If a woman beautifies herself, it should not be to the point where she's enslaved by what society is going to think of her. No, I'm doing it to a certain degree because I'd like to look a little bit better. There is a scope of permissibility to beautify yourself, no problem. But the minute you get overexcited, it's a big problem, I promise you. They were asking me, when do I know what is right and what is wrong? Some people ask, they say, how much makeup is permissible? Allah, you can't ask me the question. Number one is, why are you doing it? Who are you doing it for? And so on. So many questions to answer. But now there is a quick way of telling. You know the iPhone, they have face recognition. Have you seen it? You pick up, you see the phone opens. If you put enough makeup, too much of that thing there, when you pick up, it won't recognize. You say, now I put too much, khalas. Ask the sisters who get overboard, does your phone really recognize who you are at the moment? They say, no. When I'm finished my function and everything, I'll wipe it, then I'll use my phone. La hawla wa la quwwata illa billah. If that is the case, then surely we are enslaved. Liberate yourself, love yourself how you are. Those who love you the way you are are the true people. They are the true people. So the point being raised here is every one of us is unique. That's what I was saying.
ஒரு பெண் எவ்வளவு தூரம் தன்னை அழகுபடுத்திக் கொள்ளலாம்? நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வி, நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், கூடுமா கூடாதா அப்படிங்கிற விஷயங்கள், வெளியில போகும்போது நான் எப்படி போகணும் அப்படிங்கிறதுக்கான தெளிவான விளக்கம். ஒரு பெண் தன்னை அலங்கரித்துக் கொள்கிறாள், தனக்கு எவ்வளவு தூரம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதோ, நான் கொஞ்சம் பெட்டரா வெளியே போகணும்னு நினைக்கிறேன், அப்படி வெளியே போகும்போது கொஞ்சம் நான் லைட் டச்சப் பண்ணிட்டு போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு வெளியில ஒரு பெண் மேக்கப்போட போகணும்னு நினைக்கிறா அப்படின்னா, மேக்கப் அப்படிங்கிற விஷயம், அலங்காரம் அப்படிங்கிற விஷயம் நம்மை அடிமைப்படுத்துகிறது, நாம் அதற்கு அடிமையாகி இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இதுக்கு பின்னாடியே கூடவே சொல்லப்படுது. ஏன்னா வெளியில போகும்போது அலங்காரத்தோடு செல்லாதீர்கள், ஒரு லைட் டச்சப் பண்ணி நான் கொஞ்சம் பெட்டர் ஃபீலோட நான் வெளியே போறேன் அப்படின்னு நினைக்கிறது தவறில்லை. ஆனால் நாம் அதற்கு அடிமையாகி இருக்கிறோம். அப்ப நிறைய பேர் என்ன கேக்குறாங்க அப்படின்னா, அதனோட டிகிரி என்ன, அதனுடைய அளவுகோல் என்ன, எவ்வளவு தூரம் மேக்கப் போட்டு போகலாம், இவ்வளவு போகலாம், இவ்வளவு போக கூடாதுன்னு ஏதாவது ஸ்கேல் இருக்குதா, அப்ப என்ன செய்யறது அப்படின்னு நிறைய பேர் நம்மிடம் கேட்கிறார்கள். அப்படி கேட்கிற போது அவர்களுக்கான அளவுகோல் இதுதான். ரொம்ப அழகாக இங்க வந்து இந்த விஷயம் சொல்லப்படுது. நீங்க வெளியே போகும்போது ஒரு நீங்க பெட்டரா ஃபீல் பண்றதுக்கு ஒரு லைட் டச்சப் போட வெளியே போறீங்களா, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதற்கு அடிமையாக எப்ப இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்குது. ஒருவேளை நம்ம அடிமையா இருக்கிறோம் அப்படின்னா அது மிகப்பெரிய ஆபத்து, நரகத்துக்கு கொண்டு போய் நம்மை சேர்க்கக்கூடிய ஒரு விடயம். அப்போ என்ன அளவுகோல் அப்படின்னா, இப்போ மொபைல் இருக்கு, மொபைல்ல ஃபேஸ் ரெக்கக்னிஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. மொபைலை வந்து ஓபன் பண்ணணும் அப்படின்னா பாஸ்வேர்ட் போடுவோம். நம்ம சில விஷயங்கள்லாம் அதுக்கு வந்து அளவுகோல், மொபைலை திறக்கிறதுக்கான விஷயம் இருக்கு இல்லையா? அப்ப ஃபேஸ் ரெக்கக்னிஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதுல முகத்தை அப்படி காமிச்சோம் அப்படின்னா ஓகே அப்படின்னு சொல்லி அது வந்து மொபைலை திறந்து விடும். நீங்க நல்லா மேக்கப் போட்டுட்டு உங்க முகத்தை காட்டுனீங்க அப்படின்னா உங்க ஃபேஸ் அதை ரெக்கக்னைஸ் பண்ணல அப்படின்னா அந்த இடத்துல நாம் அதற்கு மேக்கப்புக்கு அலங்காரத்துக்கு நாம் அடிமையாகி இருக்கிறோம்னு அர்த்தம். ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு மேக்கப்லாம் முடிச்சுட்டு வந்து முகத்தை தொடச்சிட்டு அது பிறகு போனை காட்டினாதான் அதை ரெக்கக்னைஸ் பண்ணும். நீங்க மேக்கப்போட ஃபங்க்ஷனுக்கு போற மேக்கப்போட இன்னைக்கு கல்யாண கூத்துக்கள்ங்கிற பேர்ல நடக்குது, அந்த கூத்துக்கள் அந்த மெஹந்தி ஃபங்க்ஷன்லாம் சேர்த்து மேக்கப்பை போட்டுக்கிட்டு நீங்க உங்க முகத்தை காட்டினீங்கன்னா அது ரெக்கக்னைஸ் பண்ணாது, மொபைல் ஓபன் ஆகாது அப்படின்னா நாம் அதற்கு அடிமையாகி இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அது மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு அர்த்தம். அப்போ ஓவர்லோடாக இருக்குது மேக்கப் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மொபைலே அக்செப்ட் பண்ணல அப்படின்னா நம்முடைய உள்ளம், நம்முடைய ஈமான், நம்முடைய மறுமை, நம்முடைய கபர், அதற்கான வெளிச்சம் மிக தெளிவாக இஸ்லாம் போதிச்சிருக்கு. இதை செய்யுங்க, இதை செய்யாதீங்க அப்படின்னு. அப்படின்னா நீங்க நல்லா படியுங்க, அதுதான் அழகு. நீங்க உங்களுடைய கல்வியை வளர்த்து கொள்ளுங்கள், உங்கள் திறமையை வளர்த்து கொள்ளுங்கள், அதுதான் அழகு. நீங்கள் படிப்பதும் உங்களை தெளிவுபடுத்திக் கொள்வதும் நீங்கள் அறிவாற்றலோடு ஆளுமை தன்மையோடு இருப்பதும் தான் அழகு. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நீங்க எப்படி இருக்கிறீங்களோ இயல்பா, நம்ம இப்ப வீட்டுல இருக்கிறோமே, இப்ப வீட்டுல இருக்கும்போது நம்ம எப்படி இருக்கிறோமோ அப்படி உங்களை நேசிப்பவர்கள் யாரோ அவங்கதான் உண்மையாக உங்களை நேசிக்கிறவங்க. நீங்க பவுடர் 2 கோட்டிங் கொடுத்து, லிப்ஸ்டிக் போட்டு, ஐலைனர் போட்டு, மேக்கப் போட்டு, நல்ல சென்ட்டுகளை போட்டுக்கொண்டு இப்படியான மேக்கப்புகளோடு உங்களை நேசிப்பவர்கள் உங்களை உண்மையாக நேசிப்பவர்கள் இல்லை. நீங்க இயல்பா இருக்கும்போது இறைவன் உங்களை எப்படி படைத்திருக்கிறானோ இயல்பாக உங்க நிறம் என்ன, உங்களுடைய முகம் என்ன, உங்களோட வடிவமைப்பு என்ன, இயல்பாக உங்களை யார் நேசிக்கிறார்களோ அவர்கள் தான் உண்மையான நேசிப்பாளர்கள். நீங்கள் யாருக்காக பிறகு மேக்கப் போட வேண்டும்? உண்மையாளர்கள் அல்லாத பொய்யர்களுக்கு மேக்கப் போடணும்னு ஆசைப்படுறீங்க. அவர்கள் முன்னாடி நீங்க கான்பிடென்டா இருக்கணுங்கிறதுக்காக. மேக்கப் ஒருபோதும் கான்பிடென்ட்டை வந்து உருவாக்காது. உங்களுடைய அறிவாற்றல் தான் உங்களுக்கான ஆளுமை தன்மையை உருவாக்கும். மிக அழகாக விளக்கி இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ்.